குளவி கொட்டி 28 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. மூதூரில் சம்பவம். இன்று மாலை 5 மணி அளவில் புலமை பரிசில் தோற்றவுள்ள மாணவர்களுக்கு மேலதிக வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் பாடசாலை வளாகத்தில் திடீரென குளவிகள் மாணவர்களை கொட்டியதால் பாடசாலை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து மாணவர்கள் 27 பேரும் ஆசிரியர் ஒருவரும் அவசரமாக மூதூர் தளவைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குளவி கொட்டியதால் மாணவர்கள் சிலருக்கு வாந்தி மற்றும் அலர்ஜிக்கு ஏற்பட்டதால் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்து உடனே மூதூர் தளவைத்தியசாலைக்கு மாணவர்களை கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உடனே விரைந்து செயல்பட்ட வைத்தியசாலை ஊழியர்கள் மாணவர்களுக்கான சிகிச்சையை முன்னெடுத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கான சிகிச்சை நிறைவு பெற்று பாதிப்பில்லாத மாணவர்கள் சில மணித்தியாலங்களில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். சில மாணவர்களுக்கு அலர்ஜிக் வாந்தி போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதால் அவர்களுக்கான சிகிச்சை நடைபெற்று வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் அறிய எமது Ceylon Voice Facebook பேஜை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.